Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை பொது காலத்தினுடைய பதினான்காவது ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு சிறப்பித்து கொண்டிருக்கிறது. நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம் மற்றும் முதல் வாசகம், இரண்டாவது வாசகம் ஒரு அழகான அன்றாட வாழ்விற்கான பாடத்தை இன்றைக்கு நமக்கு கற்றுத்தருகின்றன. முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேலை பற்றி அடங்க மறுக்கிற அல்லது கீழ்ப்படியாத, கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கிற ஒரு மக்களுக்கு இறைவாக்கு உரைக்க அவருக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. தனிப்பட்ட முறையில் விருப்பம் இல்லாத ஒரு செயலாக இருந்தாலும் இறை சித்தத்தை ஏற்றவராய் இன்றைக்கு அப்படிப்பட்ட மக்களுக்கு இறைவாக்கு உரைக்க எசேக்கியேல் செல்கிறது தான் முதல் வாசகத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இரண்டாவது வாசகத்தில் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்ட வெளிப்பாடுகளின் பொருட்டு இருமாப்பு அடையாமல் இருக்க ஒரு பெருங்குறை ஒன்று என் உடலில் தைத்த முள் போல் இருக்கிறது அப்படி என்று அந்த முள்ளை விலக்கி விடுமாறு கடவுளிடத்துல மன்றாடுகிற பொழுது கடவுள் அவருக்கு அருளிய வார்த்தை என்பது, என் அருள் ஒன்றே உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை வெளிப்படும் என்கிற அருள்வாக்கு தான் பவுலடியாருக்கு அருளப்படுகிறது. ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றி தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன், அப்பொழுதுதான் கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் பொழுது வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன் அப்படி என்கிற வார்த்தைகளை தான் இன்றைக்கு பவுலடியார் சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு செய்தியாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கலிலேய பகுதிக்கு செல்லுகிறார். அங்கே அவருடைய சொந்த ஊரிலேயே அவரை மக்கள் ஏற்க மறுக்கிறார்கள். காரணம், இயேசுவினுடைய பிறப்பை பற்றி அறகுறையாக அங்கே பேசி கொண்டிருந்தார்கள். அதாவது தூய ஆவியினுடைய வல்லமையினால் அவர் பிறந்திருக்கிறார், அவர் வந்து ஒரு இறைவாக்கினராக இருக்கக்கூடும், அல்லது ஒரு சில பேர் மெஸ்ஸியா என்று கூட பேசி கொண்டிருந்தார்கள். அதை குறைத்து மதிப்பிடவும் அதை பற்றி இகழ்ச்சியாக பேசவும் தான் யோசேப்பின் மகன் என்று சொல்வதற்கு பதிலாக இவர் மரியாவின் மகன் அல்லவோ அப்படி என்று சொல்லி, இவருடைய தந்தை யோசேப்பு தச்சர் அல்லவோ, இவருடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் இங்கே தானே இருக்கிறார்கள் அப்படின்று இயேசுவை வேண்டுமென்றே இகழ்ச்சியோடு இன்றைக்கு அந்த ஊரில் உள்ள மக்கள் பேசிய ஒரு காரணத்தினால் இயேசு வேறு எந்த அரும் வல்ல செயல்களை அந்த இடத்துல செய்யவில்லை. காரணம், எந்த இறைவாக்கினரும் தங்களுடைய சொந்த மண்ணில் மக்களால் மதிக்கப்படுவதில்லை என்கிற வாசகத்தை தான் நற்செய்தி வாசகமாக இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த மூன்று நிகழ்வுகளையுமே நம்ம பார்க்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில அழகான ஒரு பாடத்தை இறைவன் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். நம்முடைய வலுவற்ற நிலையில தான் இறைவன் மாட்சிமை பெறுகிறார். நம்முடைய வலுவற்ற ஒரு நிலையில் இருந்து தான் நிச்சயமாக இறைவன் நம்மை உயர்த்துகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நம்மை பற்றி இகழ்கிற பொழுது, அல்லது நம்ம வலுவற்று இருக்கிற நேரத்தில், அல்லது நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் வருகிற நேரத்தில், அல்லது நம்முடைய வாழ்க்கையில எதிர்பாராத தோல்விகள் வருகிற நேரத்தில், மற்றவர்கள் நம்மை பற்றி இகழ்ந்து பேசுகிற நேரத்தில் நீங்கள் அஞ்ச வேண்டாம், நீங்கள் திகிலுற வேண்டாம். ஏனென்றால் வலுவற்ற நிலையில தான் இறைவன் நம்மை உயர்த்துவார் என்கிற முதல் செய்தியை புரிந்து கொள்ள இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, நான் வந்து ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து தஞ்சாவூர் யாகப்பா நகரில் இருக்கிற தொன்போஸ்கோவுக்கு ஒரு குரு மாணவனாக படிக்க சென்ற நேரத்தில் தமிழ் மீடியத்திலேருந்து படிச்சுட்டு எட்டாம் கிளாஸில் இங்கிலீஷ் மீடியத்தில் எனக்கு படிப்பு அதிகமாக வரலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் எட்டாம் கிளாஸில். ஆனால் அப்பொழுது ரொம்ப ஒல்லியாக இருக்கிற ஒரு உடல்நிலை எனக்கு. இந்த வருடம் நடந்த ஸ்போர்ட்ஸ் டேவில் நான் ஒல்லியாக இருந்ததால் எனக்கு நடத்தப்பட்ட ஐந்து ஈவெண்ட்டில் மூணில் வந்து நான் முதல் பரிசையும் மற்ற ரெண்டில் இரண்டாவது மூன்றாவது வாங்கிய ஒரு காரணத்தினால பாயிண்ட் அடிப்படையில் அந்த வருட சாம்பியன் கப்பு எனக்கு கொடுத்தார்கள். அன்புமிக்கவர்களை, என்னை பற்றி நான் குறைவாக நினைத்து கொண்டிருப்பேன். என்ன கடவுள் இப்படி ஒல்லியாக படைச்சிட்டாரு, என்ன கடவுள் நம்மளை இப்படி படைச்சிட்டாரு அப்படி என்று என்னுடைய இந்த வெளிப்புற தோற்றத்தை கண்டு நானே தாழ்வாக அல்லது தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் இந்த ஒல்லியான தேகம்தான் என்னை வேகமாக ஓட வைத்து அந்த வருடம் எனக்கு வந்து அந்த சாம்பியன் பட்டத்தை பெற்று தந்தது. அன்புமிக்கவர்களே, நான் எது வலுவற்ற நிலை என்று நினைத்தேனோ அந்த வலுவற்ற நிலையை வைத்து கொண்டே கடவுள் அந்த வருடம் என்னை உயர்த்தினார். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில கூட இது வலுவற்ற நிலை என்று நீங்கள் எதை நினைத்து ஏங்கி மன வருத்தத்தோடு இருந்தாலும் கடவுள் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித் தருகிற ஒரு பாடம், உங்களுடைய வலுவற்ற நிலையில தான் கடவுள் மாட்சிமை உறுகிறார். உங்களுடைய வலுவற்ற நிலையிலிருந்து உங்களை அவர் உயர்த்துவார் என்கிற மன திடனோடு வாழ இறைவன் இன்றைக்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இந்த வாசகங்களுடைய இரண்டாவது ஒரு செய்தியாக, இன்றைக்கு இயேசுவினுடைய சொந்த ஊரை சார்ந்தவர்கள் இயேசுவினுடைய இந்த மனித பிறப்பு அல்லது இயேசுவினுடைய இந்த வெளிப்புற குடும்ப சூழலை வைத்து அவருடைய ஆற்றலை இன்றைக்கு மதிப்பிட்டதாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த மனித எண்ணங்களோடு, இந்த மனித புரிதல்களோடு, இந்த மனித அறிவோடும் மனித ஞானத்தோடும் இறை வல்லமையை, இறை ஆற்றலை நம்ம வந்து என்றைக்குமே புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது.
என்கிற ஞானத்தை பெற்றவர்களாக வாழத்தான் இறைவன் இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். யார் யாரெல்லாம் உண்மையான தாட்சியோடும் எளிமையோடும் விசுவாசத்தோடும் கடவுளிடத்தில் செல்கிறோமோ அவர்களுக்கெல்லாம் அருளாசிரை வழங்குவார், அவர்களுக்கெல்லாம் அற்புதங்களை செய்வார் அப்படி என்கிற அந்த இரண்டாவது கருத்தையும் இறைவன் இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். ஆகவே இந்த மனித ஞானத்தையும் மனித அறிவையும் வைத்து கடவுளுடைய ஆற்றலை புரிந்து கொள்ள முயற்சி செய்வதை விட தாட்சியோடும் எளிமையோடும் விசுவாசத்தோடும் இறை வேண்டலின் வாயிலாக நமக்காகவும் நம்முடைய குடும்பங்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் அருள் ஆசிரை பெற்றுக்கொள்ள இறைவனிடத்தில் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.